ஆராரோ ஆரீரேரோ கண்ணே ஆராரோ ஆரீரேரோ. வள்ளி என்றாள் வள்ளி கண்ணே மான் வயிற்றில் தனுதித்து மாலை மேல் பிறந்த வள்ளி கோடியில் பிறந்த வள்ளி கூவி அழுகையிலே காட்டு கூறவர்களும் கானகத்து வேடுவரும் அரச மக்களை வேறு கண்ணே அம்பு விளையாடையிலே குழந்தை கூறல் கேட்டு கூறவேடரோடி வந்து மாதளை கூறல் கேட்டு மான்வேடரோடி வந்து வாரி எடுத்து வண்ண மடியில் வைத்து தூக்கி எடுத்து சொர்ண மடியில் வைத்து வள்ளி என்று பெருமிட்டு வடிவேல் துணையும் என்று வைத்தார் வானந்தனிலே. காடு வெட்டி நாடாக்கி கண்ணே மேடு வள்ளம் சீர்திருத்தி தின்னத்தினை விதைத்து வள்ளி தேன்மொழியை காவல் வைத்து ஆவல் தேடி கிளி விரட்டி ஓலக்கு தினை விதைத்து வள்ளி உத்தமியை காவல் வைத்து ஆவல் ஓடி கிளி விரட்டி பாதக்கு தினை விதைத்து வள்ளி பத்தினியை காவல் வைத்து ஆவல் பறந்து கிளி வீரட்டி ஆலோலமென்று வள்ளி அழகாய் கிளி வீரட்ட விண்ணுலகம் விட்டு விரைவாக நாரதரும் மண்ணுலகம் வருகையிலே ஆலோலமென்ற சத்தம் அம்மோனியும் தான் கேட்டு இன்று கலகம் ஏற்படுத்த வேணுமென்று மேலுமலைச் சரலிலே சீக்கிரமாய் வந்தமர்ந்தான். பார்த்தாளே வள்ளியுமே பிரம்மரிஷி என்று சொல்லி சரணம் சரணமென்று சாஸ்தாங்க தெண்டனிட்டாள். மூன்று வளம் சுற்றி வந்து மூடி வணங்கி தெண்டனிட்டாள். ஆசீர்வதித்து அன்புடனே நாரதரும் தந்தை பெயரும் என்ன, தாயார் பெயரும் என்ன, உந்தன் பெயரும் என்ன, ஊரை தேடுவாய் மங்கையரே. தந்தை பெயர் நம்பிராசன், தாயார் பெயர் மோகினியாம், எந்தன் பெயர் வள்ளி என்று எடுத்துரைத்தளம் மோனிக்கு. ஏனம்மா நீ இங்கிருக்க காரணமே, சாதி வளமையைப் போல் சுவாமி தீனை கதிரு காக்க வந்தேன். தீனை கதிரும் முற்றிவிட்டால் சென்றிடுவேன் நாடுதனில். பருவம் உனக்காச்சே வள்ளி திருமணமும் செய்தாச்சான். ஊழின் வீதிப்படியே சுவாமி உள்ளபடிதான் நடக்கும். உந்தனுக்கு ஏற்ற உயர்ந்த மணவாளனுண்டு. கந்தன் பெருமைகளை கண்ணாலே கண்டாளே. அந்த கணமே அடைந்திடுவாய் என்று சொன்னார். அந்த பெருமைகளை சுவாமி இங்குரைக்க தேவையில்லை. பெரியவராயிருந்தும் பேதகங்கள் பேசுகிறீர். வேறொருவராயிருந்தால் விரட்டி இருப்பேன் என்றாள். செடியரை தனழைத்து சீக்கிரமாய் விரட்டும் என்றான். வேடுவ பெண்ணே நீ வீணாகத்துள்ளாதே, கந்தனுக்கு உன்னை கல்யாணம் செய்யாட்டான், வேலவர்க்கு உன்னை விவாகம் முடிக்காட்டாள், செந்தில் வடி வேலவர்க்கு திருமணமும் செய்யாட்டாள். நான் வீணை தோடுவதில்லை, விபூதி பூசுவதில்லை, பூணூலை தான் தொட்டு போட்டார் பெருஞ்சபதம். சபதம் நிறைவேற தான் நடந்தார் கைலைதனில். சுப்பையா உந்தனுக்கு தோதான வள்ளி என்று, சண்முகா உந்தனுக்கு சரியான வள்ளி என்று வீணை கொண்ட நாரதரும் வேலவர்க்கு சொல்லிடவே வள்ளி அழகை மர்மமாய்த்தானறிய சுப்பையா வாரார் மாலைய விட்டு. வள்ளி அழகுக்கு வள்ளி வாழது கைத்தேமழுக்கும் உக்கழுத்து மஞ்சனைக்கு சுப்பையா உல்லாசைப்பட்டாராம். வள்ளி அழகுக்கு சுப்பையா வாழையல் விற்க வந்தாராம். வள்ளி கூந்தலழகுக்கு சுப்பையா கோரவேசமானாராம்.
தல்லா கிழவனைப் போல் சுப்பையா சாலங்கள் செய்தாராம். மெத்த பசிக்குதுன்னு வித்தமத்த செய்தாராம். தேனுந்தினை மாவும் வள்ளி சேர்த்து கொடுத்தாளாம். தாகமெடுக்குதுன்னு சுப்பையா சாலங்கள் செய்தாராம். தேன் குடிக்க தந்தாளாம். தேன்மொழியாள் வள்ளியரும் அதையும் குடிக்காமல் அழைத்தார் சுனையருகே. செடியரை தனழைத்து தீவிரமாய் கேட்டாராம். காட்டிலே வாழுகின்ற கன்னி வள்ளி நாயகிக்கு ஏத கண்டா பயமென்றார். கரடி புலி சிங்கமென்றால் கண்டா பயம் அறியாள். யானை என்று சொன்னால் அதிக பயமென்றார்கள். அண்ணாவை தான் அழைத்து அருங்கிளியை மாலையிட்டார். காட்டானை கொண்டு வந்து வள்ளியை கல்யாணம் செய்து கொண்டார். வெள்ளானை கொண்டு வந்து சுப்பையா விவாகம் முடித்தாராம். ஆடுக்கு வளையலிட்டார். வள்ளியாருங்கிளியம் மாலையிட்டார். கிள்ளு வளையலிட்டார். வள்ளியிலி மொழியம் மாலையிட்டார். பச்சை வளையலிட்டார். வள்ளி வாசுங்கிளியம் மாலையிட்டார். வள்ளி எந்தனையம் மாலையிட்டு வைத்தார் இடது புறம். ஓடுனா வள்ளி ஒளிஞ்சாவணந்தேடி தேடினார் வேல்முருகர். வள்ளி திருவழகை காணாமல் ஆராரோ ஆரீரேரோ கண்ணே ஆராரோ ஆரீரேரோ.